Hi viewers, மீண்டும் wheels on review Tamil channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியன் கார் மார்க்கெட்டில் எந்த கார் அதிகமான எண்ணிக்கையில் விற்கப்பட்ட கார் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா அது கண்டிப்பாக மாருதி சுசுகியோட ஸ்விஃப்ட்டுங்கிற கார். இந்த கார் இந்தியன் கார் மார்க்கெட்டில் லான்ச் ஆன அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய செல்லிங் ரேஷியோ கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதத்துடைய டாப் 10 காருடைய சேல்ஸ் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இந்த காரை பொறுத்த வரைக்கும் முதல் 5 இடங்களுக்குள்ளாடி எப்படியாவது உட்கார்ந்துருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிக முக்கியமான காராக இருந்துட்டு இருக்கு. இந்தியன் கார் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பல குடும்பங்கள் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஒரு காரை எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாம இன்னைக்கு இந்த ரிவ்யூவில் maruti suzuki swift காரில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எந்த ஒரு கார் வாங்கினாலும் அந்த காரில் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். அதே மாதிரி swift கார்லேயுமே பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஸோ உங்களை யாராவது swift கார் எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஆசிலேஷன் இருக்கிறீங்கன்னா இந்த ஒரு ரிவ்யூ கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் கட் ஐடியா கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த ரிவ்யூ பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்கள் பற்றி செய்திகள், ரிவ்யூஸ், கம்பேரிசன் எல்லாமே உங்களுக்காக நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ maruti suzuki swift காருடைய பாசிட்டிவ், நெகட்டிவ் இந்த ரெண்டையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிவ்யூ போகிறதுக்குள்ளாடி ஒரு கிளியர் கட்டான இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். நான் சொல்லக்கூடிய கருத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், இல்லை இதே கருத்தில் நிலைப்பாடுகளும் இருக்கலாம். இதை கடந்து புதுமையான புதிய கருத்துக்களும் உங்ககிட்ட இருக்கலாம். அப்படி எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அது எனக்கும் ஒரு பாசிட்டிவ் நோட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மற்றவங்களுக்கு அது ஒரு நல்ல விஷயமா அமையும். அதனால கமெண்ட் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. முதன்மையாக maruti suzuki swift காருடைய பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது பாசிட்டிவ்ங்கிறது இந்த காருடைய பிரைஸ் ரேஞ்ச். இந்த காரை பொறுத்த வரைக்கும் ஒரு பட்ஜெட் பிரைஸ் ரேஞ்ச் வரக்கூடிய ஒரு கார். இந்த காருடைய தமிழ்நாடு ஆண்ட்ராய்ட் பிரைஸுங்கிறது 7,64,000 ஆரம்பிச்சு 11,50,000 ரூபா வரைக்கும் இன்னைக்கு வித்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த காருடைய லோ வேரியன்ட் அல்லது மிட் வேரியன்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு பட்ஜெட் பிரைஸ் ரேஞ்ச் தான் இந்த காரை கொடுத்துருக்காங்க. இதனோட காஸ்டுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த கார் ஒரு அட்டகாசமான கார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாவது மிக முக்கியமான பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார் டெலிவர் பண்ணக்கூடிய மைலேஜ். இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டில் எத்தனையோ கார் கம்பெனிகள் எத்தனையோ கார்களை இறக்கியிருந்தாலும் இன்னைக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்புடைய ஒரு கார் எது அப்படின்னு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக மாருதி கார்கள் தான். இதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த கார் டெலிவர் பண்ணக்கூடிய மைலேஜ். maruti suzuki ஸ்விஃப்ட்டுக்கு அவங்க கிளைம் பண்ணக்கூடிய மைலேஜுங்கிறது 25.4 கிலோமீட்டர் பெர் லிட்டர் அவங்க கிளைம் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஆண்ட்ராய்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல ஒரு டிரைவராக இருந்தால் 23 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்குது. இருந்தாலும் 21லேருந்து 23 கிலோமீட்டர் மைலேஜ் மேக்ஸிமமாக எல்லாருக்குமே கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. maruti suzuki ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல், சிஎன்ஜி ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் உங்களுக்கு மேனுவல், ஆட்டோமேட்டிக் ரெண்டையுமே கொடுத்துருக்காங்க. மேனுவலை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசெண்டான டிரைவிங் கம்ஃபர்ட் இருக்கு. அது ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் ஏஎம்டியில் கொடுத்துருக்காங்க. பெரிய அளவிலான டிரைவிங் கம்ஃபர்ட் கண்டிப்பாக கிடையாது. இதனால maruti suzuki ஸ்விஃப்டினுடைய ஆட்டோமேட்டிக் எடுக்கிறவங்க ஒரு முறை யோசிச்சு எடுக்கிறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இப்போ மூணாவது மிக முக்கியமான பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ சர்வீஸ் காஸ்ட். எனக்கு கார் எடுத்த பிறகு இதுக்கு மேலே வரக்கூடிய சர்வீஸ் காஸ்ட்டுங்கிறது வேற லெவலில் இருந்துகிட்டு இருக்கு. அது மாருதியா இருக்கலாம், இல்லை ஹுண்டா இருக்கலாம், டாட்டாவாக இருக்கலாம், இல்லை மஹிந்திரா, ஃபாக்ஸ்வேகன், ஸ்கோடோ, எந்த கார் கம்பெனி எடுத்தீங்கனாலும் அவங்க எல்லாருமே பக்காவாக வச்சுக்கிட்டு சர்வீஸ் காஸ்ட்டில் நம்மளை தீட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு லைனப்பில் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் swift காரை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுமே கம்மி. அது மட்டும் இல்லாமல் மெயின்டெனன்ஸுமே கம்மியாக தான் வந்துகிட்டு இருக்கு. பெரிய அளவிலான மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக இந்த காரில் கிடையாது. நீங்கள் ரெகுலர் மெயின்டெனன்ஸ், அதாவது ரெகுலர் சர்வீஸை ப்ராப்பராக பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக maruti suzuki swift காரில் பெரிய அளவிலான எந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் கோட்டை விட்டீங்கன்னா, அதை நீங்கள் ப்ராப்பராக வண்டியை சர்வீஸ் பண்ணுறது கோட்டை விட்டீங்கன்னா இங்கே பெரிய ஒரு மேஜர் அப்டேட் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கம்மியாக இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வண்டியை ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணீங்கனாலே maruti suzuki swift ஐ பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டில் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாலாவது மிக முக்கியமான பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசேல் வேல்யூ. இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ கார்கள் நீங்கள் வாங்கினதுக்கு பிறகு அதை ரீசேல் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த காரோட ரீசேல் வேல்யூங்கிறது பெரிய அளவில் கீழே இருக்கும். காரில் பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இரண்டாவது நாள்லேருந்து அந்த காரோட டிப்ரிசியேஷன் வேல்யூங்கிறது வேற லெவலில் போய்கிட்டு இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் மாருதி சுசுகியினுடைய எந்த காராக இருந்தாலும் அதுலேயும் குறிப்பாக swift காரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டு 5 வருடங்கள் கழிச்சு விற்றா கூட அட்லீஸ்ட் ஒரு 50% காஸ்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த அளவுக்கு மாருதி கார்களுடைய ரீசேல் வேல்யூங்கிறது இன்னைக்கும் இந்தியன் கார் மார்க்கெட்டில் பெரிய அளவில் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஐந்தாவது மிக முக்கியமான ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா maruti suzuki swift ஐ பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் ரோவில் அட்டகாசமான சீட்டிங் கம்ஃபர்ட்டை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக 2 சீட்டுமே உங்களுக்கு கேப்டன் சீட்ஸாக கொடுத்துருக்காங்க. டிரைவர், கோ டிரைவர் 2 பேருக்குமே தாராளமான நீரும் கொடுத்துருக்காங்க, நல்ல லெக் ரூம் கொடுத்துருக்காங்க, நல்ல ஷோல்டர் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல ஹெட்ரூமே கொடுத்துருக்காங்க. இதனால எந்த ஒரு லாங் ஜேர்னிக்கும் நீங்கள் ரைட் பண்ணுறதுக்கு பக்காவான ஒரு காரை இந்த காரை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் தெளிவாக சொல்லிட்டேன், maruti suzuki swift காரோட ஃப்ரண்ட் ரோவில் தான் உங்களுக்கு கம்ஃபர்ட் நல்லா கொடுத்துருக்காங்க. செகண்ட் ரோ பொறுத்த வரைக்கும் நம்ம நெகட்டிவ்ல பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட் ரோ பொறுத்த வரைக்கும் பெர்ஃபெக்டான கம்ஃபர்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா maruti suzuki swift காரோட ஃப்ரண்ட் ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய சீட்டை பொறுத்த வரைக்கும் பெர்ஃபெக்ட் குஷனிங்கோட நல்லாவே டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆறாவது மிக முக்கியமான பாசிட்டிவ் நோட் என்ன அப்படின்னு பார்க்குறீங்கன்னா இன்னைக்கு இந்த ஒரு பிரைஸ் ரேஞ்ச் இருக்கக்கூடிய எந்த ஒரு காருடைய எக்ஸ்டீரியர் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் maruti suzuki swift காருடைய எக்ஸ்டீரியருக்கு உண்டான ஒரு பிரீமியம் லுக்கில் கண்டிப்பாக வராது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்களும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அதாவது ஒரு 6,75,000 ரூபா கொடுத்து ஒரு கார் வாங்குறீங்கன்னா ஒரு பிரீமியமான எக்ஸ்டீரியர் லுக் எடுக்கக்கூடிய ஒரே காருங்கிறது maruti suzuki swift car தான். இதோட ஃப்ரண்ட் ப்ரொஃபைலை பொறுத்தவரை அழகான ஒரு பெப்பியான ஒரு பானட்டை கொடுத்துருப்பாங்க. இதுல 2 கேரக்டர் லைனை அழகாக ரன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு கீழே வந்தீங்கன்னா அழகாவே கிரில்ல டிசைன் பண்ணி கிரில்லுடைய 2 பக்கத்துலையுமே அழகான ஒரு ஹவுசிங்ல ஹெட்லாம்பை கொடுத்துருப்பாங்க. ஹெட்லாம்பை பொறுத்த வரைக்கும் எல்இடியில் கொடுத்துருக்காங்க, அது ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பை கொடுத்துருக்காங்க. இதிலே உங்களுக்கு டேட்டா ரன்னிங் லேம்பை இன்வெர்டர் சி ஷேப்பில் இன்டெகிரேட் பண்ணியிருப்பாங்க. பார்க்குறது ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம். பம்பரில் உங்களுக்கு அழகான ஒரு ஹவுசிங்கை கொடுத்து ஃபோக் லேம்பை அழகாக இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓவராலாக ஃப்ரண்ட் ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பெப்பியான ஒரு பேனட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே அழகான ஒரு கிரில், கிரில்லுடைய 2 பக்கத்துலையுமே உங்களுக்கு ஹெட்லாம்ப் அதே மாதிரி டேட்டா ரன் லேம்பே கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே ஏர்டமை கொடுத்து ஏர்டமனுடைய 2 பக்கத்துலையும் அதாவது பம்பரில் இன்டெகிரேட் வர்றது மாதிரியே அழகான ஒரு ஹவுசிங் கொடுத்து இதுக்குள்ளாடி ஃபோக் லேம்பை கொடுத்துருப்பாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சைட் ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 15 இன்ச்சில் உங்களுக்கு அலாய்வீல்ஸ் கொடுத்துருக்காங்க.
இது பார்க்குறது ரொம்ப யூனிக்கான டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. லோ வேரியன்ட் எடுக்கிறீங்கன்னா இங்கே அலாய் வீல் கிடையாது, வீல் கவர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு 14 இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. வீல் ஆர்ச்சஸை பொறுத்த வரைக்கும் பாடி கலர்லேயே வீல் ஆர்ச்சஸை பல்கி டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் டியூவல் டோன் மோடில் கொடுத்துருக்காங்க. இதை பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாக கொடுத்துருப்பாங்க. அதை பாடியை வந்து ரெட் கலர்லையும் அதுக்கு மேலே உங்களுக்கு ரூஃப் ஏபிசி பில்லர்ஸை பொறுத்த வரைக்கும் பிளாக் கலர் ஷேடில் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு ஒரு ஃப்ளோட்டர் டைப்பான டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதை கடந்து பின்பக்க ப்ரொஃபைலுக்கு வந்தீங்கனாலே ரொம்ப யூனிக்காக பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு பல ஹேட்ச்பேக் கார்களும் தோல்வியடக்கூடிய இடங்கிறது பின்பக்கத்தினுடைய டிசைன். ஆனால் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெர்ஃபெக்டாக யூனிக்காக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அழகான ஒரு ரூஃப் ஸ்பாய்லர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே ஒரு பெரிய விண்ட் ஸ்க்ரீன் கொடுத்து அதுக்கு கீழே உங்களுக்கு மாருதிங்கிற லோகோவை சென்டரில் பொசிஷன் பண்ணி அதுக்கு ரெண்டு பக்கத்துலையுமே எல்இடி டேலாம்பை கொடுத்துருப்பாங்க. கீழே பம்பரையுமே ரொம்ப யூனிக்காக டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓவராலாக maruti suzuki swift காரோட எக்ஸ்டீரியர் லுக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே யூனிக்காக அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி இன்டீரியருமே மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டில் ரொம்ப ப்ரீமியமாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக என்னோட டேஷ்போர்டை பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக்கில் இருந்தாலும் ரொம்ப ஹை குவாலிட்டியில் கொடுத்துருப்பாங்க. 3 ஸ்போக் ஸ்டியரிங் வீல் கொடுத்துருக்காங்க. 9 இன்ச்சில் டச் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதோட குவாலிட்டிங்கிறது பெரிய அளவில் கிடையாது, ரொம்ப கம்மியான குவாலிட்டி தான் கொடுத்து ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஏசியோட வெண்டை பொறுத்த வரைக்கும் அழகாகவே உங்களுக்கு டேஷ்போர்டில் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இதை கடந்து ஓவரால் இன்டீரியர் தீமை பொறுத்த வரைக்குமே ஒரு ப்ளசண்டான டிரைவ் மோட கொடுக்கக்கூடிய ஒரு தீமாக தான் இந்த காருக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ மிக முக்கியமாக maruti suzuki swift காரில் இருக்கிற நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, அது இந்தியன் கார் மார்க்கெட்டில் பெரிய எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, கம்மியான எண்ணிக்கையில் விற்கப்படக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதில் கண்டிப்பாக பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டில் எத்தனையோ எண்ணிக்கையில் maruti suzuki swift கார் விற்கப்பட்டிருந்தாலும் இந்த காரில் இன்னைக்கும் நெகட்டிவ் இம்பாக்ட் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முதலாவது நெகட்டிவ் என்ன அப்படின்னு கேட்குறீங்க, இதனுடைய இன்ஜின். இந்த காரை பொறுத்த வரைக்கும் 3 சிலிண்டர் இன்ஜினில் கொடுத்துருக்காங்க. 3 சிலிண்டர் இன்ஜின்ங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். மைலேஜ் நல்லா கொடுத்தாலும் வண்டியோட டிரைவிங் பெர்ஃபார்மன்ஸுங்கிறது பெரிய அளவில் இருக்காது. இது ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட். ரெண்டாவது இன்ஜினில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ங்கிறது உங்களுக்கு ரோட்ல இருக்கக்கூடிய நாய்ஸ். வண்டிக்குள்ளாடி நீங்கள் உட்காந்து வண்டியை ரைட் பண்ணும்போது வெளியில இருக்கக்கூடிய பல சவுண்டுகளும் இந்த வண்டிக்குள்ளாடி ஈஸியாக வரும். இது கண்டிப்பாக பெரிய ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை கொடுக்கும். இதனால இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 சிலிண்டர் இன்ஜினாக கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்தியன் கார் மார்க்கெட்டில் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டை அடிக்கிறதுக்கு எந்த காரணமும் இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். இருந்தாலும் இங்கே இப்போதைக்கு கொடுத்துருக்கக்கூடிய 3 சிலிண்டர் இன்ஜின் ஃபியூச்சர்லையுமே 4 சிலிண்டர் இன்ஜின் வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. 3 சிலிண்டர் இன்ஜினாக இருந்தாலும் இந்த ஒரு செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய 3 சிலிண்டர் இன்ஜினில் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்ன்ற 3 சிலிண்டர் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசெண்டாக உங்களுக்கு ரீஃபைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஒரு 4 சிலிண்டர் இன்ஜினுக்கு உண்டான ஒரு கம்ஃபர்ட் இந்த காரில் இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இரண்டாவது மிக முக்கியமான நெகட்டிவ்ங்கிறது இந்த காரில் இருக்கக்கூடிய சேஃப்டி. என்னோட ரிவ்யூ கண்டினியூ பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், நான் எப்போவுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு அம்சங்கிறது சேஃப்டி. நீங்கள் புது கார் எடுங்க, இல்லை ஒரு பழைய கார் எடுங்க, எந்த கார் எடுக்கிறதா இருந்தாலும் அந்த காரோட பட்ஜெட்டை ஃப்ரீஸ் பண்ண பிறகு அந்த காரில் சேஃப்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வாங்குறது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் ஏற்ற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இதனுடைய அடிப்படையில் maruti suzuki swift கார் எத்தனையோ பாசிட்டிவ் நோட்டை அடுக்கியிருந்தாலும் சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த கார் வட்ட பூஜ்ஜியம், வட்ட பூஜ்ஜியம், வட்ட பூஜ்ஜியம். நீங்கள் எப்பவுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியன் கவர்மெண்ட் ரெகுலேட் பண்ணிருக்கக்கூடிய எல்லா சேஃப்டி ஃபீச்சர்ஸுமே அடாப்ட் பண்ணியிருக்காங்க.
அதாவது antilock braking system, electronic brake displacement, இந்த மாதிரிப்பட்ட எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே சேஃப்டி ஃபீச்சர்ஸ். ஆனால் அதே நேரத்தில் வண்டியோட ஷெல் இன்டெகிரிட்டியை பொறுத்த வரைக்கும், அதாவது வண்டியோட ஃப்ரேமிங் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் லைட் வெயிட் பிளாட்ஃபார்மில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம், லைட் வெயிட் பிளாட்ஃபார்மில் கொடுக்கும்போது வண்டியோட எடை கம்மியாகும், மைலேஜ் அதிகரிக்கும். ஸோ மைலேஜ் அதிகமாக காட்டினா தான் இந்தியன் கார் மார்க்கெட்டில் மக்கள் காரை வாங்குவாங்க அப்படிங்கிறத மிக தெளிவாக தெரிஞ்ச maruti suzuki லைட் வெயிட் பிளாட்ஃபார்மில் இந்தியன் கார் மார்க்கெட்டில் மாருதி சுசுகியை லான்ச் பண்ணி இங்கே உங்களை வெயிட்டை கம்மி பண்ணி சேஃப்டியில் மிகப்பெரிய கேள்விக்குறியை வச்சு மைலேஜை இன்க்ரீஸ் பண்ணி எனக்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட். ஸோ சேஃப்டியை காரணமாக வச்சு ஒருத்தர் கார் தேடுறீங்கன்னா maruti suzuki swift கார் வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே தேடக்கூடியது மைலேஜ், ரீசேல் வேல்யூ, ஃபீச்சர்ஸ். இந்த மூணையும் அடிப்படை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக maruti suzuki காரை பின்னுக்கு தள்ளக்கூடிய அளவில் எந்த காரும் கிடையாது. ஆனால் சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இப்போ maruti suzuki லான்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெலினோவாக இருக்கட்டும், இல்லை விட்டாராவாக இருக்கட்டும், பிரிசாவாக இருக்கட்டும், எர்டிகாவாக இருக்கட்டும், எக்ஸா சிக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவான சேஃப்டி ஆஸ்பெக்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால எதிர்பார்க்கலாம் இனி வரக்கூடிய வருடத்தில் வரக்கூடிய swift கார்லையுமே நல்ல சேஃப்டி ஃபீச்சர்ஸோட நல்ல பில்டு குவாலிட்டியோட அந்த வண்டி வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் கரண்டாக இப்போ இருக்கக்கூடிய swift காரை பொறுத்த வரைக்கும் சேஃப்டியில் வட்ட பூஜ்ஜியம் அப்படிங்கிறத நான் திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். ஸோ சேஃப்டி கன்சர்ன் உள்ள யாருமே இந்த காரை வாங்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய முழுமையான கருத்தாக இருந்துகிட்டு இருக்கு. மூணாவது மிக முக்கியமான நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ். இந்த காரை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ரோ பூட் ஸ்பேஸ் ரெண்டுமே ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. செகண்ட் ரோ பொறுத்த வரைக்கும் 3 பேருக்கா டிசைன் பண்ணியிருந்தாலும் ஒரு 2 பேர் உட்காந்து ஒரு 100 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெச்சில் ட்ராவல் பண்ண முடியுமே தவிர அதுக்கு மேலே கூட பெரிய கம்ஃபர்ட்டாக ட்ராவல் பண்ண முடியாது. அதே நேரத்தில் 3 பேர் உட்காந்திங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸிமமாக ஒரு 50 கிலோமீட்டர் வரைக்கும் தான் ஒரே ஸ்ட்ரெச்சில் கம்ஃபர்ட்டாக ட்ராவல் பண்ண முடியும். அதுக்கு மேலே டிஸ்கம்ஃபர்ட்டாக உங்களால் எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு காருங்கிறது கம்ஃபர்ட்டாக ட்ராவல் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் maruti suzuki swift காருங்கிறது ஒரு 4 பேருக்கு ஏற்ற ஒரு கார், 5 பேருக்கு கண்டிப்பாக இந்த கார் ஒரு ஆப்டான கார் கிடையாது. இனிமேல் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஃபேமிலி கேப்டன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலி கேப்டான கார் தான். அதாவது 2 அடல்ட் 2 குழந்தைங்க இப்படி 4 பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு இந்த கார் ஒரு ஆப்டான கார். பூட் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமமாக ஒரு 3 பேருடைய கார்கோ தான் எடுக்க முடியுமே தவிர நாலாவது நபருடைய கார்கோவை கொஞ்சம் டைட்டாக எடுக்கலாம். ஐந்தாவது நபருடைய கார்கோ எடுக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதனால் பூட் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் எடுக்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ ஒரு கன்க்ளூஷனாக maruti suzuki swift கார் யார் வாங்கலாம் யார் வாங்க வேண்டாம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா சேஃப்டி அடிப்படையாக வச்சு காரை தேடக்கூடிய யாருமே இந்த காரை செலக்ட் பண்ண வேண்டாம். அதே நேரத்தில் சேஃப்டியை மாற்றி வச்சுக்கிட்டு ஒருத்தர் கார் தேடுறீங்கன்னா நீங்கள் இந்த காரை வாங்கிக்கலாம். இதை கடந்து உங்களுடைய ஃபேமிலியில் 5 பேர் இருக்காங்க, 5 பேருமே அடல்ட், அப்படி இருக்கும்போது இந்த காரை சூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சூஸ் பண்ண வேண்டாம். டிரைவிங் எந்தூசியாசம் ரொம்ப விரும்பக்கூடியவங்களா இருந்தால், அதாவது ஒரு கம்ஃபர்ட்டான டிரைவிங் வேணும், நான் வண்டி ஓட்டும்போது எனக்கு எந்த ஒரு லேகுமே ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த கார் செட் ஆகாது. ஏன்னா இன்ஜினை பொறுத்த வரைக்கும் 3 சிலிண்டர் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. மற்றபடி maruti suzuki கார் ஒரு டவுனில் ஓட்டுறதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான கார், உங்கள் டிஸ்ட்ரிக்ட்குள்ளே ஓட்டுறதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான கார், டெய்லி 50 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டுறதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான கார். இதுக்கு மேலே ஒரு ஹைவேல ரைட் பண்ணுறதுக்கோ ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கோ கண்டிப்பாக maruti suzuki காருங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஸோ நான் இன்னைக்கு கொடுத்த இந்த ரிவ்யூ கண்டிப்பாக உங்களை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம் நம்புறேன். இன்னொரு ரிவ்யூவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பின் விவேக். Thank you.